Praise the Lord. இயேசு கிறிஸ்து நாமத்தினால யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஊழிய அழைப்பையும் நமக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்ட வரங்களையும் உறுதிப்படுத்தக்கூடியதான சில சொப்பனங்கள் உண்டு. அது எப்படி வரும்னா, ஒரு சிலருக்கு எப்படி வரும்னா, மீன் வலைகளை எடுத்துக்கொண்டு போகிற மாதிரி, மீன் பிடிக்கிற மாதிரி அப்படிப்பட்டதான ஒரு சொப்பனம் வரலாம். யாராவது நம்ம தலையில் மேலே எண்ணெய் வார்த்து அபிஷேகம் பண்ணுகிற மாதிரி ஒரு சொப்பனம் வரலாம். இதுவும் ஊழிய அழைப்பிற்காக பண்ணப்படுகிற பழைய ஏற்பாடு காலத்தில் பண்ணப்படுகிற ஒரு முறை. இதுவும் ஒரு ஊழிய அழைப்பிற்காக கொடுக்கப்படுகிறது. செருப்பு காலில் பாத ரட்சிகளை தொடுத்து கொண்டு நம்ம போகும்போது கூட அது கூட ஒரு ஊழிய அழைப்பை குறிக்கக்கூடியதான ஒரு சொப்பனம் தான். நம்ம கூட நிறைய மீன் பிடிக்கிறது. இப்போ பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, இப்போ நீங்க மீன் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க, என் பின்ன வாங்க, நான் உங்களை மனுஷங்களை பிடிக்கிறவர்களா மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் இல்லையா? இப்படி ஊழிய அழைப்பு சொப்பனத்தின் மூலமா கர்த்தர் வெளிப்படுத்துவார். இப்போ வேதத்துல அதுக்கு சில வசனங்கள் இருக்கு, உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன், நீங்க உறுதிப்படுத்துகிறதுக்காக. 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10வது வசனம் நான் வாசிக்கிறேன். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையா இருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒரு காலம் இடறி விழுவது இல்லை. நிறைய பேருக்கு ஊழியம் செய்யணுங்கிற அந்த வாஞ்சை இருக்கும். ஐயோ நானும் அது போல பிரசங்கம் பண்ணணும், நானும் அது போல பண்ணணும்னு சொல்லி வாஞ்சை இருக்கும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், அழைப்பு இருக்குதா இல்லையான்னு தெரியலையே. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, ஒருவன் ஆரோனை போல அழைக்கப்பட்டால் ஒழிய இந்த கனமான ஊழியத்தை ஒருவராலும் ஏற்படுத்தவே முடியாது என்று வேதம் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நமக்கு அழைப்பு இருக்குதா, அந்த அழைப்பு எப்படி நம்ம உறுதியாக்குவது என்று முதலாவது சொப்பனத்தின் மூலமாகவும் வெளிப்படுத்துவார், வசனத்தின் மூலமாகவும் வெளிப்படுத்துவார். தம்முடைய சித்தம் என்னது என்பதையும் அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இந்த வசனம் நீங்க வாசித்தீங்க. ரெண்டாவது சொப்பனத்துல அந்த பாத ரட்சிகளை தொடுத்துக்கொள்ளுது, அதுக்கு ஒரு வசனம் இருக்கு. எபேசியர் 6ஆம் அதிகாரம் 15வது வசனம் வாசிக்கிறேன். சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் என்னும் பாத ரட்சிகளை கால்களிலே தொடுத்தவர்களாயும். இது சுவிசேஷத்துக்குரிய பாத ரட்சிகள், அதாவது ஆயத்தம், ஊழியத்துக்கான ஆயத்தம், நீங்க ஆயத்தமாக வேண்டியதான ஒரு சொப்பனம் தான் இது. இதையெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட சொப்பனங்கள் மூலமா பேசுவார். வரங்கள், உங்களுக்கு ஏதாகிலும் வரங்கள் இருக்குமானாலும் பேசுவார். இப்போ உங்களுக்கு ஒரு அந்த ஊழிய அழைப்பு சொப்பனம் ஒன்று வரும்போது நீங்க எங்கேயாவது பிரசங்கம் பண்ற மாதிரி உங்களுக்கு சொப்பனம் வரலாம். அடிக்கடி உங்க இமேஜினேஷன்ல அடிக்கடி எங்கேயாவது பெரிய பெரிய கூட்டங்கள்ல நின்று இது போல பிரசங்கம் பண்ற மாதிரியான ஒரு சொப்பனம் வரலாம். அல்லது உங்களுக்குள்ள சில விருப்பங்களை உண்டாக்குவார். எப்படின்னா, எனக்கு பெரிய பெரிய ஊழியக்காரர்கள்லாம் பிரசங்கம் பண்றதை பார்த்துருப்பீங்க. அதை பார்த்துட்டு எனக்கும் இவங்களை போல பிரசங்கம் பண்ணணும், எனக்கு இவங்களை போல சுகமளிக்கணும், எனக்கு இவங்களை போல தீர்க்க தரிசனம் சொல்லணும், எனக்கு இவங்களை போல வர்ஷிப் நடத்தணும்னு சொல்லி பல ஆசைகள் உங்களுக்குள்ள வரும். ரெண்டாவது, சொப்பனத்தின் மூலமா வெளிப்படுத்தி காமிப்பார், வசனத்தின் மூலமா வெளிப்படுத்தி காமிப்பார். நீங்க என்ன பண்ணணும், உங்களை ஆயத்தப்படுத்திக்கணும். வரங்கள் கொடுக்கப்படுகிறது கூட சில வேளைகளில சொப்பனத்துல என்ன பண்ணுவாரு, உங்களுக்கு வெளிப்படுத்தி காமிப்பார். எனக்கு நான் பைபிள் காலேஜ் படிக்கும்போது எனக்கு ஒரு சொப்பனம் வந்தது. அந்த சொப்பனம் ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, குறைந்தபட்சம் கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாளுக்கு மேல, கிட்டத்தட்ட ஒரு மாசம் வரைக்கும் எனக்கு அந்த சொப்பனம் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது. அதாவது அந்த சொப்பனம் என்னன்னா, தென்னை மரம் நிறைய சுத்தி, என்னை சுத்தி நிறைய தென்னை மரம் இருக்கு. நான் தூங்கிட்டு இருக்கிறேன், என்னை சுத்தி நிறைய தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்துல தேங்காய்க்கு பதிலா முட்டைங்க நிறைய காய்ச்சி தொங்குது. கொத்து கொத்தா கொத்து கொத்தா நிறைய கொடிங்க போகுது. அந்த மரங்கள்ல கொடிங்க போகுது நிறையா. அந்த கொடிங்கள்ல வரக்கூடியதான சாதாரண காய்களுக்கு பதிலா முட்டைகள் காய்ச்சி கொத்து கொத்தா தொங்குது, திராட்சை செடியை போல. என்ன இது, செடிங்கள்ல மரத்துல எங்க பார்த்தாலும் ஒரே முட்டையா காய்ச்சி தொங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்கும்படியாக எழுந்து கடந்து நான் நடந்து செல்கிறேன். நான் நடந்து செல்லும்போது காலில் ஏதோ தட்டுப்படுது. என்ன தட்டுப்படுது என்று குனிந்து பார்க்கும்போது ஒரு பெரிய தாம்பளை தட்டு. அந்த தாம்பளை தட்டுக்குள்ள குங்குமம், மஞ்சள், லெமனு, அப்புறம் வந்து தேங்காய், அந்த தேங்காயில நார் போட்ட மாதிரி நிறைய அந்த இடத்துல இருக்கு. நான் சொல்றேன், இது வந்து ஒரு விக்கிரகத்துக்கு சம்பந்தப்பட்டது தானே, அப்புறம் அந்த முட்டை, இந்த தேங்காய் இதெல்லாம் ஏன் வருது என்று எனக்குள்ள ஒருவேளை இது சூனியமா இருக்கலாமோ என்று சொல்லி கனவுல நான் என்ன பண்றேன், இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே இந்த இடத்துல இருந்து இது பஸ்மமாகணும், ஒண்ணு கூட முழுசா இருக்கக்கூடாது, எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகணும்னு சொல்லி அந்த ஒரு மாத கனவுல ஒரு நாள் விடாம நான் அது இயேசுவின் நாமத்துல பஸ்மம் ஆகணும் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். ஒரு நாள் கூட அது நடக்கல. கடைசி நாள் அது என்ன ஆச்சுன்னா, இயேசுவின் நாமத்துல இப்பொழுதே எலியாவின் தேவன் வானத்திலிருந்து அக்கினியை வரவழைச்சு அந்த ஈரம் பரிந்த அந்த அக்கினியினால எல்லாத்தையும் பட்சித்து நக்கி போட்டது இல்லையா, தண்ணி சாம்பல் எதுவுமே இல்லாத அளவுக்கு. அது போல எலியாவின் தேவன் நாமத்தினால இது பற்றி எரியணும், சாம்பல் ஆகணும்னு நான் சொன்ன உடனே அதை வெடிச்சு செதறி அது எங்க போச்சுன்னு தெரியல, அதுக்குள்ள இருந்தது எல்லாமே வெறும் தாம்பளை தட்டு மட்டும் கீழே வந்து விழுந்தது. இந்த சொப்பனத்தை பார்த்துட்டு எனக்கு அப்ப புதுசு, ஊழியத்துல அப்பதான் நான் பைபிள் காலேஜில் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறேன். எனக்கு அப்ப அதனுடைய அர்த்தம் தெரியல, நான் யார்கிட்டயும் கேட்கவும் இல்லை. உடனே நான் வந்து ஒரு அக்கா கிட்ட போயிட்டு கேட்குறேன். அங்கே நிறைய பேர் என் கூட படிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட நாங்கள் 30 பேர் கிட்ட படித்தோம். அதில் ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறேன், இல்லை நீ உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா, எல்லாருக்கிட்டையும் கேட்கும்போது சித்தூர்லேருந்து விமலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, உனக்கு வந்து பில்லி சூனிய கட்டுகளை உடைக்கிற வரத்தை கர்த்தர் கொடுக்குறாரு, ஒரு நாள் விடாம நீ ட்ரை பண்ணி கடைசியில் உனக்கு அது உனக்கு வந்து கொடுக்குறாரு, அது உனக்கு தெரியல, தினமும் அதே ஒரே சொப்பனம் வந்திருக்கு, உனக்கு விசுவாசம் இல்லை, நீ தெரிஞ்சுக்கணும், நீ அந்த அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும், அது உனக்கு கொடுக்கப்படுகிறது என்று தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த சொப்பனத்தை கொடுத்துருக்கிறாரு.
கிரேட்டு, நீங்க தொடர்ந்து அதை புதுப்பிச்சுக்கோங்க, ஜெபம் பண்ணி உபவாசம் இருந்து அதை புதுப்பிச்சுக்கோங்க, அந்த வரத்தை உங்களுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி அவங்க சகோதரி சொன்னாங்க. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, அப்போ இது அதுக்கான அடையாளம் என்று. இப்படி உங்களுக்கு சொப்பனத்தின் மூலமா உங்களுக்கு கொடுக்கிற வரங்களையும் கர்த்தர் என்ன பண்ணுவார், உறுதிப்படுத்துவார். ஜெபம் பண்ணுங்க, சொப்பனத்துக்கான அர்த்தத்தை வசனத்தின் மூலமா பேசுவார், விருப்பத்தையும் உண்டாக்குவார், சொப்பனத்தின் மூலமாக பேசுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. நிறைய பேருக்கு ஊழியம் செய்யணும்னு ஆசை ஆண்டவரே, அது எப்படி உறுதிப்படுத்துறதுன்னு தெரியல, இது தேவனுக்கு சித்தமாங்கிறது தெரியல, ஆனாலும் இதை எப்படி தெரிந்து கொள்வது என்று தெரியாமல் நீங்க சொப்பனத்தின் மூலமா பேசியிருப்பீங்க, வசனத்தை கொடுத்திருப்பீங்க, புரிந்து கொள்ளுகிற ஞானம் இல்லாததுனால அப்பா அவங்களால தெரிந்திருக்க முடியாது. அவங்க மனக்கண்களை திறங்குங்க, அவங்களுடைய ஊழியத்தினுடைய அழைப்பை உறுதிப்படுத்துங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.